அத்தை
ஹாய்
என்ன பண்றீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பண்றோம்னா, இன்னைக்கு எங்க வீட்டுக்கு ரெண்டு கெஸ்ட் வந்திருக்காங்க. அவங்க வந்து கடைசியில தான் நாங்க காட்ட போறோம். இப்ப அவங்களுக்காக தடபுடலான ஒரு சமையல் பண்ணிட்டு இருக்கோம். என்ன பண்ண போறோம்னா, இங்க மட்டன் வெந்து விசில் வந்துருச்சு. சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அடுத்து இங்க வந்து சிக்கன் கிரேவிக்கு இருக்கு, இன்னும் கழுவல, அதை கழுவிக்கலாம். அப்புறம் பிரியாணிக்கு அரிசி ஊற வச்சிருக்கேன். இங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் அரைச்சு வச்சாச்சு. மட்டன் குழம்புக்கு அரைச்சாச்சு, பாத்துக்குங்க. இனி வந்து இப்ப வந்து ஒவ்வொரு வேலையா நாங்க வந்து முடிக்க போறோம். முடிச்சுட்டு எங்க வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டுக்கு நாங்க நல்லா கவனிக்கணும். அதுக்காண்டி தான் இந்த சமையலே. அதுல நாங்க அவங்களுக்காக சொல்ல மாட்டோம், நாங்களும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறோம்
நாங்க முக்காவாசி சாப்பிடுவோம், அவங்க காவாசி சாப்பிடுவாங்க.
சாப்பிட்டுக்கிருவோம். ஆமா, ஏன்னா அந்த வீடியோ வந்து இன்னைக்கு ஃபுல்லா சமையல் பண்றதெல்லாம் எடுக்க முடியாது. செல்லுல வந்து செல்லு வந்து கேங்காய் போயிருது. பையன் வேலைக்கு போறவே செல்லை தூக்கிட்டு அவன் போயிடுறான். நாங்க எப்படி வீடியோ எடுக்கிறது? சரி கொஞ்சமாச்சும் எடுத்து போடலாம் அப்படின்ட்டு இப்ப எடுத்திருக்கோம். அடுத்து நாங்க ஒரு ரெடி பண்ணிட்டு எல்லா சமையலும் முடிச்சுட்டு என்னென்ன பண்ணிருக்கோம், எத்தனை ஐட்டம் பண்ணிருக்கோம்னு உங்களுக்கு காட்டுறோம்.
எல்லாத்தையும் தடபுடலாம் ரெடி பண்ணிட்டு.
அப்ப பாத்துக்கோங்க. ஹாய்,
என்னத்த சமையல்லாம் முடிச்சிட்டீங்களா?
சமையல்லாம் முடிச்சுட்டேன்.
ஆ,
இப்ப என்னென்ன சமையல் பண்ணிருக்கான்னு பாக்கலாம்.
முதல்ல கெஸ்ட காமிச்சிருவோம்.
ஆஹ் அந்த இருக்காங்களா, இவங்கதான் கெஸ்ட். ஹாய் சொல்றாங்க. இவங்க தன்சி என் பேத்தி, இவங்க தக்ஷா இவங்களும் என் பேத்தி, இவர் வந்து மதன்குமார், இவர் வந்துதான் பேரன். ஆஹ் என்ன சமைச்சிருக்கோன்னு பாக்குறீங்களா?
என்னென்ன சமைச்சிருக்கோன்னு.
இது வந்து மட்டன் பிரியாணி,
ஆ
இது வந்து சிக்கன் கிரேவி, இது வந்து மட்டன் தண்ணி குழம்பு, இது வந்து ஒயிட் ரைஸ், இது வந்து ரசம், இது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இது வந்து தயிர் தயிர் வெங்காயம்.
ஆ ஆ ஆ ம் ஓகே. அங்க ஒருத்தவங்க வீடியோ எடுக்கிறாங்க.
அங்க வீடியோ எடுக்க அழுகுறாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க சமையல் பண்ணும் போது ஏன் காட்டலைன்னா வீடியோவில் பூரா என்ன ஆயிரும், பேஜ் ஆயிரும்.
ஸ்டோரேஜ் ஆயிருச்சு.
அந்த செல்ல வேலைக்கு போற வேலைக்கு போறவே அவன் எடுத்துட்டு போயிட்டியா. அது வசதி இவ்வளவுதான். இன்னைக்கு சிம்பிளா போட்டாச்சு. சரி பா ஆ பாய். ஆ அது கூட சொல்ல மறந்துடுறேன்.
ஆமா,
ம் பாய் எல்லாருக்கும்.
நீங்களும் சொல்லிருங்க. பாய்.
பாய் சொல்லுங்க.
பாய்.
ம்.